Divya அவர்கள், Sandra அவர்கள், பிரஜின் அவர்கள், இந்த மூணு பேருக்குமே நம்ம Bigg Boss பார்க்குற மக்கள் கொடுக்கிற ஆதரவு ஏன் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவங்க கேம்ல இன்வால்வ் ஆகி வந்த நாள்ல இருந்து நல்லா பண்றாங்க. அதனாலேயே மக்கள் அவங்களுக்கான ஆதரவு கொடுக்குறாங்க. அதை வந்து சோசியல் மீடியாக்கள்ல எல்லா பக்கமும் பார்க்க முடியுது. அதை தாண்டி ஓட்டிங்லையும் சாண்ட்ராவும் Divyaவும் முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இந்த வாரம் நடந்த டாஸ்க்ல Divya அவர்களால அவங்களோட டீம் வின் பண்ணியிருக்கு. வெறித்தனமான சம்பவம் Divya பண்ணியிருக்காங்க, Divya அண்ட் பிரஜின் அவங்களோட டீம்ல. அதே நேரத்துல இந்த ஷோவுக்கே வர தகுதி இல்லாத விஜே பார்வதியை வச்சு செஞ்சிருக்காங்க நம்மளுடைய Sandra அவர்கள். ஸோ இது லைவ்ல நடந்த அப்டேட், அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம், பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Divya Ganesh அவர்கள் இந்த கானா ராஜ்யம் வர்சஸ் தர்பீஸ் ராஜ்யத்துல கானா ராஜ்யத்துல இருக்க Divya அவர்கள் தான், அதாவது இந்த ராஜகுரு அப்படின்ற ஒரு இது ஒன்று கொடுத்தாங்க. அது கேட்டது போல அவங்க அந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப முடிகிற வரைக்குமே அவங்களுடைய இன்வால்வ்மெண்ட் வந்து 200% இருந்துச்சு எல்லாரையும் தாண்டி. அடுத்தது பிரஜின் அவர்கள், அவங்களுடைய இதுவுமே பக்காவா இருந்துச்சு. ஸோ கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை தாண்டி அதுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணதா இருக்கட்டும், முக்கியமா Divya அவர்கள் பிரஜின் அவர்களுடைய அந்த காதல் மாதிரி ஒன்று இன்னைக்கு பண்ணியிருந்தாங்க, அவ்வளவு நல்லா இருந்தது. Sandra அவர்களே அவ்வளவு என்ஜாய் பண்ணாங்க. இதுதான் Bigg Boss கண்டஸ்டன்ஸ் அப்படின்றது, தரமான தகுதியான குவாலிட்டியான போட்டியாளர்கள். அப்ப குவாலிட்டியான போட்டியாளர்கள் போட ஷோ நல்லா இருக்கும். அப்ப இந்த VJ Parvathy போன்ற ரவுடி பொம்பளைகள், பஜாரிகள், காமருடின் போன எதுக்கு வந்தவனே தெரியாம இருக்கிற ஒரு நபர், அப்புறம் இந்த கானா வினோத்து போல ரவுடிகளை போட்டா குடும்பங்கள் பார்க்குமா? கண்டிப்பா பார்க்காது. ஸோ அப்ப இதுவே ஒரு பாடம் ஒண்ணு, ஏன் குவாலிட்டியான பிளேயர்ஸ் வந்து அந்த ஷோவை மாற்ற முடியும்னா இந்த Divya மாத்திருக்காங்க, பிரஜின் மாத்திருக்காரு, அந்த டாஸ்க்கை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் Bigg Boss மக்களே. ஸோ ஒரு பக்கம் Divya அவர்களுடைய இவ்வளவு கிரியேட்டிவிட்டியால நாலேஜால இந்த கானா ராஜ்யம் வின் பண்ணியிருக்கு. அது அங்கே இருக்கிறவங்களுக்கே தெரியும், Divya அவர்கள் பண்ண அளவுக்கு அவங்க யாருமே பண்ணலைன்னு. அதனால Divya அவர்களை தூக்கி கொண்டாடினார்கள், சரிங்களா? இது ஒரு விடயம் லைவ்ல நடந்தது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா Sandra அவர்கள் இந்த விஜே பார்வதியும் திவாகரும். மக்களை சத்தியமா சொல்லுங்க, இந்த விஜே பார்வதிக்கு சப்போர்ட் பண்றவங்க சோறு தின்றாங்களா, இல்ல இந்த விஜே பார்வதியை போல கவர் போட்டு தின்னுவேன், இந்த காமருடினோட பேசைக்குள்ள ஆபாசமா ஒரு விடயம் பண்ணாங்கல்ல VJ Parvathy, ஒருவேளை அதைத்தான் நாலு வேளை இந்த விஜே பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற பஜாரிகள் வந்து சாப்பிட்றாங்களான்னு தெரியல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா சோறு சாப்பிட்டா விஜே பார்வதியை போன்ற தரம் கெட்ட தகுதியற்ற நபர்கள்லாம் சப்போர்ட் பண்ண தோணாது. ஸோ ஓகே, நம்மளுடைய அப்பா அம்மா நல்ல மாதிரி வளர்த்துருக்காங்க, அதனால நம்ம நல்லவர்களுக்கு சப்போர்ட் பண்றோம். எல்லார்ட்டையும் எதிர்பார்க்க முடியுமா? ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள Sandra அவர்களை பார்த்து இந்த VJ Parvathy இந்த ஷோல எதுவுமே பண்ணல, ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், ஆபாசத்தனத்தை தாண்டி VJ Parvathy எதுவுமே வந்து பண்ணல. அப்ப அது வந்து புறம் பேசுது, Sandra ஒன்றும் பண்ணல இந்த வாரம் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டாங்க Sandra. இந்த ஷோல இந்த தர்பீஸ் ராஜ்யத்துல ஐடியாக்கள் தந்தது யாரு, ராஜமாதாவை ஜெயில போடணும்னு சொன்னது யாரு, நீங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னது யாரு அப்படின்னு விஜே பார்வதியால வாயால பேச முடியல, செஞ்சிட்டாங்க. Sandra அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு விஜே பார்வதியோட அந்த வாயிலிருந்து வார்த்தை வர இல்லை. விஜே பார்வதியோட வாயில ஏதாவது வர்றது அப்படின்னா ஆபாச விடயங்கள் தானே வரும். ஆபாச விடயங்கள், உரசுறது, அண்ணன் என்று சொல்லி போட்டு உரசுறது, பேபின்னு சொல்லி போட்டு அண்ணன் என்று சொல்றது, சோத்துக்கு பதிலாக கவர் போட்டு சாப்பிடுறது, இதுதானே விஜே பார்வதிக்கு வரும். இப்படியா இப்படி இது இந்த விடயத்துக்கு தானே VJ Parvathy, இரட்டையத்த வார்த்தைக்கு தானே VJ Parvathy ஃபேமஸ். அப்ப அந்த நபர்கிட்ட ஏதாவது கிரியேட்டிவிட்டியா பண்ண சொன்னா என்ன வரும்? மூஞ்சிக்கு நேரம் பார்த்து கேட்க நான் ரெடியா இருக்கேன் விஜே பார்வதியா. ஸோ அப்ப அப்படியே இருக்கக்குள்ள Sandra அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு செருப்படிகளுக்கு VJ Parvathy கிட்ட பதிலே இல்லை, மூடிக்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் Sandra கொடுத்த செருப்படி. ஸோ இப்படியான நபர்கள் Divya, பிரஜின், Sandra இப்படியான நபர்களை ஷோவில் அதிகமாக காமிக்கக்குள்ள அந்த ஷோக்கான தரம் அதிகரிக்கும், குவாலிட்டி அதிகரிக்கும். அந்த குவாலிட்டி அதிகரிக்கக்குள்ளேயே குவாலிட்டியான பீப்புள், நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க, குடும்ப ஆடியன்ஸ் வந்து இந்த ஷோவை பார்ப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் Bigg Boss Tamil சீசன் 9ல வைல்ட் கார்டு என்ட்ரி படிப்பிக்கின்ற தரமான சிறப்பான பாடம். நன்றி மகளே.